நீலகிரி மாவட்டம் குன்னூர் சின்னவண்டி சோலையில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி கருமாரியம்மன் கோவிலின் 120ஆம் ஆண்டு திருவிழாவை சிறப்பாக கொண்டாடுவது குறித்து நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டம். நீலகிரி மாவட்டம் குன்னூர் சின்னவண்டி சோலை அருகே உள்ளது ஸ்ரீதேவி கருமாரியம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் மே மாதங்களில் 5 நாள் திருவிழா கோலாகலமாக நடைபெறுவது வழக்கம். இதையொட்டி ஒவ்வொரு நாளும் சிறப்பு பூஜைகளுடன் அன்னதானம் நடைபெறுவது வழக்கம். இந்த விழாவில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் இந்த ஆண்டு திருவிழாவை சிறப்பாக கொண்டாடுவது குறித்து கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வரும் மே மாதம் 16ஆம் தேதி திருவிழா தொடங்கி 20ஆம் தேதி வரை கொண்டாடுவது குறித்து ஆலோசனை நடைபெற்றது. இதில் சுற்றியுள்ள கிராமங்களை சேர்ந்த சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வாங்கி கொடுக்க முன் வந்துள்ளார். அவருக்கு நன்றி.
உள்ள ஜோடிக்கு.
இது வெள்ளிக்கிழமை மெயினாக வேலைக்கிழமை ஜோடிக்கு தான் கணக்கு. வேலைக்கிழமை வளையல் போடுறது சுந்தரா, ஜெயலட்சுமி, ஹரிகிருஷ்ணன், நிஷா குடும்பத்தார். அவருக்கு கோயில் கமிட்டி சார்பாக நன்றி.